tnpsc group 4ஆ இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், 9th standard தமிழ்ல இருந்து இந்த கொஸ்டின் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் ஆகும்? ஸோ புல்லாங்குழலாக மாறக்கூடியது எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிஞர் வந்து ஒரு ஹைக்கூ சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படின்னு கேட்டா இதுக்கோட ஆன்சர் அமுதோன். இந்த புல்லாங்குழல் வந்து பாத்தீங்கன்னா அந்த காதுல வரும்போது அமுதமாக ஒலிக்குமா. சோ அப்ப யோசிச்சுக்கோங்க, அமுதோன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய ராணுவம் தமிழர் பங்கு. இது ஒரு நாவல். இந்த நாவல் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்திய ராணுவத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மாசு இல்லாதவங்க தான், அதாவது உள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த வித டஸ்ட் இல்லாதவங்க தான் ராணுவத்துல போக முடியும். அதுலயும் தமிழ்நாட்டினுடைய பங்கு என்னன்னு சொன்னது யாருன்னு கேட்டா அண்ணாமலையான் தான் அவங்க சொல்லியிருக்காரு. சோ இதுக்கோட ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையான், மாசு இல்லாத அண்ணாமலையான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சு சமுத்திரம் அவர் எழுதிய எந்த சிறுகதை தமிழக அரசுடைய அவார்டு வாங்கியிருக்கு, பரிசு வாங்கியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. சு சமுத்திரம் ஆத்துல வேணா இந்த மாதிரி யாரும் இது இறங்கக்கூடாது, அவங்க இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவே தவறு. ஆனா சமுத்திரம்னு வரும்போது யாருமே குற்றம் பார்க்கவே மாட்டாங்க, யாருமே குற்றம் பார்க்கவே மாட்டாங்க. ஸோ இப்ப அதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சு சமுத்திரம் எழுதியது குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாத்தீங்கன்னா வந்து கோவை, உலா, அந்தாதி போன்ற 3 சிற்றிலக்கியங்கள்லயும் புகழ் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் இருக்கு. இந்த 4 ஆப்ஷன்ல உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.